அயோக்கியன், ஒரு தேச துரோகி, ஒரு பொம்பளை பொறுக்கின்னு காட்டலை.
தோழர் சேக்குவாரா படம் பார்த்துருக்கீங்க, படம் எப்படி இருக்கு?
ஆமாம், அற்புதமான படம். அதாவது எல்லாரும் சொல்லக்கூடிய வார்த்தையை சொல்லலைன்னா உண்மையிலே படம் நல்ல படம். சென்சாரில் இவ்வளோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் பல கட்டுகளை கொடுத்து இன்னைக்கு இந்த படம் வந்து ஜெயிச்சிருக்குன்னா உண்மையிலே ரொம்ப டைரக்டருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதாவது இப்படிலாம் சென்சாரில் கட் பண்ணுவாங்கன்னு சொல்லி பண்ணாரா என்னன்னு தெரில, படம் மக்களுக்கு கரெக்டாக போய் ரீச் ஆயிடுச்சு சார்.
படத்துல சத்யராஜ் சாரோட நடிப்பு எந்த அளவுக்கு பாராட்டுக்குரியதா இருக்கு?
அது சொல்லணுமா சார்? தகடு தகடுலேருந்து நடிச்சிட்டு இருக்காரு, அவர் நடிப்பு பற்றி நான் சொல்லணுமா? ரொம்ப அற்புதமாக நடிச்சு. அதாவது ஒரு இருபது வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஒரு சத்யராஜ் சார் இந்த தோழர் சேகுவாரா பார்க்குறோம், அவ்வளோ ஒரு அற்புதமாக பண்ணியிருக்காரு சார்.
தோழர் சேக்குவாராங்கிற பேரை வச்சிருக்காங்க படத்துக்கு.
ஆ
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில தோழர் சேக்குவாரா போய் ரீச் ஆயிருக்காரு?
அதாவது சார், நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு க ஒரு படத்துக்கு ஒரு நல்ல ஒரு மனிதனுடைய பேரை வைக்கிறது என்ன சார் தப்பு இருக்குது?
படத்துல வந்து சமூக நீதி கருத்துக்களை வந்து நிறைய பேசியிருக்காங்க.
ஆமாம்
நீங்க படம் பாத்துருக்கீங்க, எந்த அளவுக்கு வந்து சமூக நீதி கருத்துக்களை படம் பேசியிருக்கு
சார், அதாவது இது சொன்னால் நிறைய சொல்லணும், நான் இப்போ தான் சொல்லிட்டு வரேன்.
சொல்லுங்க சார்.
அதாவது ஒரு ஒரு தயாரிப்பாளர் படம் பண்ண வர்றார், ஒரு டேரக்டர் வந்து கதை சொல்கிறாரு. ஸோ கதைங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும், கற்பனையில் வர க கதைகளாக இருக்கலாம், நேரில் பார்த்த விஷயங்களாக இருக்கலாம். நான் ஜாதியை பற்றி பேசலை சார். எல்லா சமுதாயத்திலையும் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. உண்மையை பையன் சார் இருக்காங்க. அதில் தான் டேரக்டர் பார்வையில் ஒரு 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 சமுதாயத்தில் உள்ள ஒரு கேரக்டர் வந்து பார்த்துருக்காரு, அந்த கேரக்டரை வச்சு கொஞ்சம் டெவலப் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த குறிப்பிட்ட சமுதாயத்தை வந்து நீங்கள் தப்பாக சொன்னது தவறு அப்படின்னு சொல்லிட்டு படத்தை பேன் பண்ணிட்டாங்க. ஒன் இயர், ஒரு வருஷம் பேன் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு வருஷம் கழித்து திருப்பி நாங்கள் போ போராடி போய் பார்த்தா என்ன இருக்குது, இந்த பூணூலை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நாங்கள் வந்து சென்சார் சர்டிஃபிகேட் தர்றோம் சார். பத்து ரூபா பூணூலுக்கு அந்த ப்ரொடியூசர் பத்து லட்ச ரூபா செலவு பண்ணி அதை எரேஸ் பண்ணி கொண்டு போனதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க, ஏ சர்டிஃபிகேட். அப்படி பார்த்தா அந்த ஏ சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கான ஒரு வன்முறை இல்லை, ஒரு கிளாமர் இல்லை, ஒரு கருத்து ஒரு கருத்தை வந்து தவற சொல்லலை, ஆனால் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு, படம் ஃபுல்லாக வன்முறை, ஆனால் you certificate கொடுத்துருக்காங்க, யூஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. அப்போது ஒரு பெரிய ப்ரொடியூசராக இருந்தால், ஒரு பெரிய டைரக்டராக இருந்தால், பெரிய நடிகனாக இருந்தால் நீங்கள் என்ன சொன்னாலும் யூஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருவீங்க. புதுசாக சினிமாவுக்கு வரக்கூடிய ஒரு ப்ரொடியூசர், நாலு டேரக்டர் டேரக்டருக்கு வாய்ப்பு கொடுக்கலன்னு ஒரு டேரக்டர் ஒரு வர ப்ரொடியூசரை இந்த மாதிரி பண்ணி அழிச்சிங்கன்னா வேறு எப்படி சார் ப்ரொடியூசர்ஸ் வருவாங்க சொல்லுங்கள்? இப்போ படத்துக்கு போட்ட பட்ஜெட்லேருந்து பல மடங்கு தாண்டி போய் தெரியும் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்லாம் வாங்கி தான் படம் எடுப்பாங்க. அந்த ஒரு வருஷம் இன்ட்ரெஸ்ட் என்னாச்சு, இவங்க கொடுப்பாங்களா? அதான் சொல்கிறேன், சென்சார் போர்டு வந்து எல்லாருக்கும் ஒரு டேரக்டருக்கு ட்ரைனிங் எடுக்கட்டும், இப்படி தான் படம் எடுக்கணும், இப்படி தான் எடுக்கக்கூடாதுன்ட்டு. சொல்லுங்கள் சார்.
இப்போ சென்சார் போர்டு வந்து இந்த படத்தை வந்து இந்த அளவுக்கு வந்து தடை பண்ணுனதுக்கு இவ்வளோ நாள் நிறுத்தி வச்சதுக்கு அவங்க வந்து எதனால அது மாதிரி பண்றாங்க?
சார் அதான் சொன்னேனே, ஒரே ஒரு பத்து ரூபா நூறு தான் காரணம் சார்.
அந்த நூலை எரேஸ் பண்ண பிறகு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்களே, படம் ரிலீஸ் பண்ணலாட்டாங்களே. அந்த பூநூல் போட்டிருந்தார் இல்லையா, அந்த கேரக்டர் நம்ம வந்து ஒரு அயோக்கிய, ஒரு தேச துரோகி, ஒரு பொம்பளை பொறுக்கினு காட்டலை, ஒரு வில்லன் படத்தில் ஒரு வில்லன். அதை எரேஸ் பண்ணிட்டு கொண்டு கொடுத்த உடனே ஓகே நீங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணலாம், நாங்கள் ஏ சர்டிஃபிகேட் வச்சுடுங்க. அது ஏ சர்டிஃபிகேட் கூட ஏன் கொடுத்தாங்கன்னா, அந்த படத்து மேலே இருந்த கோபம், அந்த அந்த பட குழுவினர்கள் மேலே இருந்த கோபம், இப்படியாட படம் பண்ணுறீங்க, எங்களை நீங்கள் வில்லனை காட்டுறீங்களா, அப்போ மற்ற சமுதாயத்தை வில்லனை காட்டினா படத்தை ரிலீஸ் பண்ணுவீங்க, யூசி யூஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருவீங்களா சொல்லுங்கள் சார். அதையும் மீறி இந்த படம் வந்து இன்றைக்கி நல்லா வந்துருச்சு, மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகிடுச்சு, தமிழ்நாடு ஃபுல்லாக நல்லா போயிட்டுருக்கு. உண்மையாக அந்த டேரக்டருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதில் சத்யராஜ் நடிப்பு மிகவும் பிரமாதமாக இருக்குது. அதில் வில்லனை வந்து சார் தான் நடிச்சிருக்காரு ப்ரொடியூசர். அவர் அவர் முன்னாடி சொல்லக்கூடாது, இருந்தாலும் பக்கத்தில் நிற்காரு. ஒரு புது ஒரு ஃபஸ்ட்டு படம் நடித்த மாதிரி இல்லை, ஒரு அற்புதமாக அற்புதமாக நடிச்சிருக்காரு. மீண்டும் அடுத்த படத்தில் அடுத்த
இந்த படத்துல வந்து இயக்குனர் வந்து மக்களுக்கு என்ன கருத்துக்களை சொல்ல வராரு சார்?
சார் நல்ல கருத்தை சொல்லியிருக்காரு சார். என்னென்னா ஒரு மா ஒரு ஒரு க ஒரு கல்லூரியில் போய் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் உள்ள ஒரு போய் படித்தானா அவனுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும், அவன் வாழ்க்கை எப்படிலாம் மாறுங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காரு. இது நடக்குது இன்னைக்கு, இன்னைக்கு காலகாலமாக நடந்துட்டு தான் இருக்குது. அதுக்கு அதெல்லாம் இன்னைக்கு கவர்மெண்ட்டோ யாருமே போய் அதை திருத்துறதுக்கு வழி இல்லை. எந்த கல்லூரி இப்போ கூட ஒரு பொண்ணு செத்துச்சா சார் ஒரு கள்ளக்குறிச்சியில், அதுக்கான முடிவு என்னன்னு தெரிஞ்சுச்சா சார்? அதை நாங்கள் சினிமாவில் வச்சா பிரச்சனைன்றுவாங்க. கள்ளக்குறிச்சியில் சார் ஓப்பனாக பேசுகிறேன் சார், கள்ளக்குறிச்சியில் ஒரு பொண்ணு மேலே இருந்து கீழே விழுந்து செத்தான்னு ஒரு பிரச்சனை நடந்துச்சே, அந்த பொண்ணு எப்படி செத்தா அப்படிங்கிற இது ஒன்று தெரியுமா சார்? இதுக்காக இந்த யார் யாருக்கு தெரியும் இந்த காரணம்? இந்த அந்த பொண்ணு எப்படி செத்தாங்க விஷயம் யாருக்கா தெரியுமா சொல்லுங்க? நீங்கள் கேள்வி கேளுங்க, நான் சொல்கிறேன். அந்த பொண்ணு எப்படி செத்தாங்கிறது தெரியல சார். காலேஜ் தானே, காலேஜில் படிக்கிற பொண்ணுங்களுக்கு பசங்களுக்கு அப்போ அங்கே வந்து பாதுகாப்பு இல்லையா? சாரி ஸ்கூலில் அந்த பள்ளிக்கூடத்தில் படித்த ஒரு பொண்ணு கீழே விழுந்து செத்துட்டா. அவள் எப்படி செத்தா அப்படிங்கிறதுக்கான காரணம் இதுவரையிலும் தெரியாது. சொல்லுங்க சார்.
படத்துல வந்து அம்பேத்கர் பட்ட ஒரு சின்ன ஒரு துன்பத்தை வந்து ஒரு காட்சி அமைப்பில் வந்து சத்யராஜ் சாருக்கு அருமையாக பண்ணியிருப்பாங்க.
ஆ
இந்த படத்துல எந்த அளவுக்கு அது கிளாப்ஸ் வருது சார்?
சரியான கிளாப்ஸ். நாங்கள் பார்த்து இப்போ தானே பார்த்துட்டு வரோம். நாங்கள் வந்து ஆடியன்ஸோட அன்றைக்கி தான் பார்த்தோம். அருமையான கிளாப்ஸ்.
அதாவது தண்ணி குடிக்கிற சீனில் வந்து அழகாக காட்டியிருக்காங்க.
ஆ ம் ஏ சார், ஓ ஒன்றும் இல்லை, ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போகிறோம், தண்ணி கிளாஸ் கொண்டு வைக்கிறான். அது உங்களுக்கு ஹோட்டலுக்கு போனோடனே உங்களுக்கு மட்டும் சார் ரிப்போர்ட்டர் சார் வர்றாரு, அவருக்கு மட்டும் தனி கிளாஸ் கடையில் போய் வாங்கிட்டு வைக்கிறான். நான் எல்லாரும் குடித்த கிளாஸ் தானே குடிக்கிறேன், அது பீஃப் தின்னுட்டு வந்த கிளாஸை தண்டு அந்த கிளாஸில் தான் குடிக்கிறான், பன்னிக்கறியை தின்னுட்டு வந்து அந்த கிளாஸில் தான் குடிக்கிறான். ஐயோ ஏன் வெஜிடேரியன் சொல்லிட்டு நீ உட்காந்தேன்னா நீ அந்த கிளாஸ் தண்ணி குடிக்கிற, நீ வீட்டில் வந்து கிளாஸ் கொண்டு வரியா? நீ வீட்டில் வந்து கிளாஸ் கொண்டு வந்து குடிக்கிறியா? அல்ல வீட்டில் வந்து பிளேட் எடுத்து வந்து அதில் சாப்பிட்றியா? எல்லா கருமத்தையும் சாப்பிட்டு அதே பிளேட்டில் தானே நீ சாப்பிட்ற. அப்போ அதெல்லாம் பொருட்டு இல்லை. இதுக்கு மட்டும் தண்ணி அவங்களுக்கு தனியாக தண்ணி வேணுமா கிளாஸில்? காலேஜில் வைங்க ஒரு பா ஒரு இருபது பாறை வைங்க. எந்தெந்த ஜாதியை தனித்தனியாக போய் குடிச்சு போட்டா, நீ மட்டன் சாப்பிட்டியா நீ அதில் குடி, சிக்கன் சாப்பிட்டியா அதில் சாப்பிடு, அதில் குடி, மீன் திங்கிறியா நீ இதில் குடி, குடி லைனாக வைங்க, கல்லூரி உருப்படும்.
மொத்தத்தில் கல்லூரி படிக்கிற, அதாவது நாளைய சமுதாயத்தை இவங்க அழிச்சு கு குட்டிச்சோறு ஆக்கிடுவாங்க தான் பயமாக இருக்குது சார். வளர்ந்து ஒரு சம நாளைய த தமிழகம் வந்து த இளைஞர் கையில்னு சொன்னான், ஆனால் நாளைய தமிழகம் ரவுடிங்க கையில் போயிடக்கூடாது சார். இதான் உண்மை.
ஒரு மாணவனை வந்து அவர் வந்து கல்வியை வந்து இழந்து தவிச்சிட்டு நிற்கிற அவர் அந்த அளவுக்கு ஒரு க தள்ளப்படுறாரு. சத்யராஜ் சார் வந்து அந்த இடத்துல வந்து நீ தான் படிக்கணும்னு ஒரு காட்சி சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாம்,
அது வந்து எந்த அளவுக்கு தேட்டரில் வந்து கிளாஸ்
நல்ல அருமையாக நல்ல கிளாப்ஸ், நல்ல கிளாப்ஸ். பையனும் என்னமோ நான் இப்போ சத்யராஜ் சொல்லும் போதெல்லாம் வந்து சத்யராஜ் சார் டயலாக்லாம் நல்ல கிளாப்ஸ் வருது. அந்த டேரக்டர் அலெக்ஸ் அவர் வந்து நடிப்பு வந்து ஒரு தத்ரூபமாக ஒரு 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 ரியாலிட்டியாக நடிச்சிருக்காரு அவர். அந்த ஒரு சில க சீன்ஸ் எல்லாம் அவர் பார்க்குற பார்வைகள்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது.
மொத்தத்தில் இந்த படம் மக்கள்கிட்ட போய் எந்த அளவுக்கு ரீச் ஆகணும்னு நீங்கள் நம்புறீங்க சார்?
நல்லாவே ரீச் ஆயிடுச்சு சார். என்ன நாங்களாம் எவ்வளோ சந்தோஷமா இருக்குன்றீங்க, ப்ரொடியூசர் பாருங்க சிரிச்சுட்டே தான் இருக்காரு. இப்போ நம்ம போட்ட படம் வந்துடும், ஓகே ஹாப்பிட்டு ரொம்ப டோட்டலாக எல்லாருமே ஹாப்பியாக இருக்கும் சார். படம் நிச்சயமாக வெற்றி.
இந்த படத்தில் நீங்கள் நடிச்சிருக்கீங்க, தயாரிச்சிருக்கீங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு சந்தோஷம் சார்?
ஆமாம்.
இது மாதிரி படங்களை நீங்கள் தயாரிச்சதுக்கான காரணம் என்ன?
ரொம்ப சந்தோஷங்க. ஒரு படம் எடுக்கணும்னு வந்துட்டோம். சரி, ஏனோ தானோன்னு ஏதோ ஒரு படம் எடுக்காமல் இந்த சமூகத்துக்கு என்ன தேவையோ அது ஒரு படமாக எடுக்கணும்னு நினச்சோம். அதை எடுத்தோம். அதுக்கு ஒரு சில தடங்கல்கள் வந்தது. அதேமாரி படம் இன்னைக்கு தேட்டருக்கு வந்திருக்கு. ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸை பார்த்து உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
ஓகே, தான் நன்றி சார். கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு நன்றி.
நன்றி நன்றி நன்றி.